அந்த ஆரம்ப கால அந்த கொஞ்சம் அனுபவம் சொல்லுங்களேன் ஐயா. இந்த ஊழியத்தில் ஆரம்பம் முதல் சபை.
இது அதான் விதமாக 3 வருஷம் செமினரியில் இந்த இடத்துல படித்து பட்டம் வாங்கிட்டு முதல்ல போரூர் எங்கள் கிராமத்தில் தான் என்னை ஒரு இவாஞ்சலிஸ்டாக போட்டாங்க.
முதல் ஓ Evangelist அங்கே நீங்கள்.
ஆமாம், அப்பவும் கூட 20 வயசு ஆகிட்டேன் இல்லையா, 19 வயசுலேயே Evangelist ஆகிட்டேன்.
ஓ ஆ ஆ வா.
அப்போ மிஷினரி வந்து ஒரு காரில் என்னை ஏற்றிக்கிட்டு அங்கே கொண்டு போய் ஒரு பழைய வீடு வாடகைக்கு எடுத்திருந்தோம். அந்த வீடு இப்போ இடிக்கப்பட்டிருக்கு, நான் பார்த்தேன்.
ம் ம்.
ரொம்ப பழைய வீடு.
ஓ
அந்த வீட்டை தான் 10 ரூபாய்க்கு வாடகைக்கு அமைச்சு அதில் இருந்தோம்.
ஆஹா.
அதில் முதியோர் கல்வி நடத்தி வந்தேன் அந்த போரூரில்.
ஆ சரி.
போரூர் தான் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஒரு இடம். ஏன்னு சொன்னால் அந்த போரூர் கிராமத்தில் தான் ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு உறுதியாக்கி இந்த ஊழியத்துக்கு தான் உன்னை தெரிந்து கொண்டுவேன் என்பதை அவர் உறுதி செய்து இந்த ஊழியத்தின் பாதையில் அங்கிருந்து தான் நடத்தி வருகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஏன்னு சொன்னால் அங்கே நான் இருக்கும் பொழுது சின்ன வீட்டில் 10 ரூபாய்க்கு தான் ஒரு வீடு அமைச்சு வாடகைக்கு இருந்தேன். அதில் முதியோர் கல்வியெல்லாம் நடத்துவேன். பையங்கள்லாம் வருவாங்க, எல்லாம் பெரிய வயசானவங்கள்லாம் வந்து முதியோர் கல்வி கற்றுக்கிட வருவாங்க. அவங்களுக்கு முதியோர் கல்வி கற்றுக் கொடுத்து அதன் வழியாக கிறிஸ்துவ செய்தியை அவங்களுக்கு எடுத்து சொல்கிறது எனது பழக்கமாக இருந்தது.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில், அப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் ஒரு நாள் இரவுலெல்லாம் நான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எலிகள்லாம் ஓடும் என் மேலே.
ஆமாம்.
ஆமாம், அப்படி அந்த எலிகளை விரட்டுறதுக்கு பாம்பு வருமானோ தெரில, பாம்பெல்லாம் தாராளமாக பார்த்துருக்குறேன், வரும் போகும்.
உங்க இருக்கும். வா
அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் அந்த ஊழியத்தை ஆரம்பிக்க கிருபை செய்தார். அந்த விதமாக 3 ஆண்டுகள் அந்த ஊழியத்தை அந்த இடத்துல செய்த பின்பு ஆண்டவருடைய கிருபையினாலே ஒரு 30 பேர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார் அந்த கிராமத்தில்.
வா, பெரிய காரியம்.
அவர்களெல்லாம் கொண்டு ஒரு அப்போ வேறு எங்கேயும் தண்ணி இல்லை, கோயில் தெப்பு குளம் தான் ஒன்று இருந்தது.
ம். ஓ அங்கே.
சரி, அதில் போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் நடத்திட்டு, நான் எனக்கு அப்போ ஞானஸ்தானம் கொடுக்குற தகுதியெல்லாம் கிடையாது.
ஓ சரிங்க.
இவங்களெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் போய் அந்த குளத்தண்டையில் போய் அப்போ இன்னொருத்தர் விக்டர் ஜோசப்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவரை கொண்டு வந்து தான் ஞானஸ்நானம் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அப்போ இறங்கி ஞானஸ்நானம் கொடுத்துட்டு இருக்கும்போது ஊரில் முதலியார் கேள்விப்பட்டு இந்த மாதிரி நம்ம குளத்தில் தப்பு குளத்தில் இந்த மாதிரி ஞானஸ்நானம் கொடுத்துட்ருக்காங்கன்னு அவர் ஆட்களெல்லாம் அனுப்பி எங்களெல்லாம் பிடிச்சிட்டு வர சொன்னார். அதுதான் அந்த கிராமத்தில் தலைவர்.
அப்பயே எதிர்ப்பு தானேங்க.
ஆமாம், எதிர்ப்பு தான் கொடுத்து இது வந்து இந்த கோயில் தெப்ப குளம், இந்த இடம் தானே அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்குள்ளே அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குள்ளே கேன்சர் கொடுத்து கரையேறிட்டோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு கோயில் கட்டும் பொழுதும் தேவாலயம் அந்த பக்க ஊர்லேயே ஒரு சின்ன கொட்டையை அமைத்து ஒரு புறம்போக்கு நிலத்தில் இன்றைக்கி அதே இடத்துல ஒரு பெரிய தேவாலயம் இருக்குது போரூரில்.
ஆமென். ஹல்லேலூயா.
அந்த இடத்துல ஒரு கொட்டையை அமைத்து நாங்கள் தொழுது கொள்ள ஆரம்பித்தோம். அப்போ முதலியார் ஆட்களை அனுப்பி இதெல்லாம் பிச்சு போட்டு வந்துருப்பான்னு 4 பேர் வந்திருந்தாங்க.
ம்
ஏன்னா அவங்ககிட்டலாம் சமாதானமாக பேசி, என்னங்க பிள்ளைங்களுக்கு ராப்பள்ளிக்கூடம் கற்றுக் கொடுக்குறேன், இதில் என்ன இருக்குது, நானே முதலியாரை வந்து பார்க்குறேன் அப்படின்னு அவரெல்லாம் போய் பார்த்து அப்படி ஏதோ அந்த இடத்துல சர்வே ஆகி அங்கே தான் முதல் முதல்ல ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. போரூரில் இருந்து இந்தியாவின் பல பாகங்களுக்கு நாங்கள் சென்றோம்.
அப்பா
சபையில் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து பின்னர் நான் மேல் படிப்பு கொஞ்சம் படித்து விட்டு 2 வருஷமாக அலகாபாத் சென்று படித்து விட்டு வந்த சமயத்தில் கீழ்ப்பாக்கில் இருக்கிற அந்த சபை, கீழ்ப்பாக்கில் அந்த மண்டபம் ஸ்ட்ரீட்டில் இருக்குது அந்த தேவாலயம் தான். அதை போய் அந்த இடத்துல ஆரம்பித்தோம்.
அதான் ரெண்டாவது சபைங்களையா? ஆ.
அப்போது கடவுள் எனக்கு கொடுத்த பிராமிஸ், வாக்குத்தத்தம் என்னென்னா, இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், ஒருவனும் ஒரு காலும் பூட்ட மாட்டானுங்கிற வாக்குத்தத்தம்.
ஹல்லேலூயா. ஆமென். போட்டாங்க.
அப்பொழுதுதான் முதல்ல ஒரு 100 சபைக்குரிய லட்சியத்தை நாங்கள் எங்கள் முன்பாக வைக்கிறோம்.
அப்போ எத்தனை சபை இருந்தது? ஏன் அந்த 100 சபை டார்கெட்?
அப்போ அந்த டைமில் இதை 2-3 சபை தான்.
3 சபையும் 100 சபை டார்கெட் பண்ணுறீங்க.
அப்போ இருந்தே 100 டார்கெட் வச்சோம். அது எப்போன்னு சொன்னால் 1970வது வருஷம் அந்த டைமில் 100 சபை டார்கெட் வைத்தோம்.
70வது வருஷம்
ஆண்டவருடைய மகத்தான கிருபையினாலே அவர் எனக்கு முதல்ல கொடுத்த வாக்குத்தத்தம், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் ஒரு காலும் பூட்டப்பட்டான்.
ஒருவனும் அதை போட்டான்.
அந்த வாக்குத்தத்தை கொடுத்த காரணத்தினால தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திறந்த வாசல், சர்ச் ஆஃப் the open டோர்னு எழுதியிருக்கோம்.
ஓ
நீங்கள் அதை கூட படம் எடுக்கலாம், போய் எடுத்து அதை கிளிப் பண்ணிக்கலாம், நீங்கள் அதை அட்டாச் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கும் அந்த அதே பேரில் தான் அது வழங்குது, Church of the open door.
ஆமாம்.
அதிலிருந்து எங்களுடைய வரலாறு, நாங்கள் முதல் 100 சபைகள் என்ற லட்சியத்தில் நாங்கள் பயணம் செய்தோம். இதற்கிடையில் எனக்கு அமெரிக்காவுக்கு போகிறதான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அங்கே போய் 2 ஆண்டுகள் அங்கே படித்து பட்டங்கள் பெற்று நான் சென்னை திரும்பினேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.